அமெரிக்காவைச் சேர்ந்தவர் விக்டோரியா ஹில். இவர் இளைஞர் ஒருவரை பல ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். பின் அவருடன் நெருக்கமாகவும் இருந்துள்ளார். திடீரென ஒரு நாள் அந்த இளைஞர் விக்டோரியா ஹில்லுக்கு அதிர்ச்சியான மெசேஜ் ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் இவரது மரபணுக்களையும் சோதித்து பார்த்தபோது நீ எனக்கு சகோதரி என்பது தெரிய வந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து தான் இளைஞரும் விக்டோரியாவும் செயற்கை கருவுறுதல் மூலம் பிறந்தவர்கள். இவர்களது தாய்க்கு மருத்துவம் பார்த்த ஒரே மருத்துவர் பார்டன் கேட்வெல் என்ற அந்த மருத்துவர் கருத்தரிப்பதில் சிக்கல் உள்ள நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து விந்து தானம் செய்துள்ளார். இப்போது மரபணு சோதனை செய்த போதுதான் உண்மை தெரிய வந்தது. தற்போது இது குறித்து பேசியுள்ள விக்டோரியா, எனது சகோதரனுடன் உறவில் இருந்ததை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நான் யாரை பார்த்தாலும் என் சகோதரியோ சகோதரனோ என்ற அச்சம் ஏற்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளார். டாக்டர் பார்டன் கேட்வெல் இதுவரை இருபத்தி மூன்று குழந்தைகளின் பிறப்புக்கு காரணமாக இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.